பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் சர்வதேச போட்டி ராவல்பிண்டி மைதானத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. இதற்கு முந்தைய இரண்டு போட்டிகளிலும் இலங்கை அணிக்கு என்ன நடந்தது என்று நாங்கள் கேட்டிருந்தோம். சரி, முதல் போட்டியாவது பரவாயில்லை, ஆறு ஓட்டங்களால் இலங்கை அணி விறுவிறுப்பாக போராடித்தான் தோற்று போனது. இரண்டாவது போட்டியில் இலங்கை அணிக்கு என்ன நடந்தது என்று கேட்டோம். இந்த மூன்றாவது இறுதியுமான போட்டியை பற்றிய செய்திகள் இப்போது வரும்போது இலங்கை அணிக்குள் என்ன நடக்கிறது என்று சொல்லி நாங்கள் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் சந்தேகமாகவும் கேட்க வேண்டியிருக்கிறது. காரணம், இப்போது ராவல்பிண்டியிலிருந்து கிடைத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இலங்கை அணித்தலைவர் சரித் அசலங்க காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருப்பதால் அவர் இன்று ஆட மாட்டார், ஆடுவது சந்தேகம் என்று சொல்லி தெரிகிறது. அதுக்கு முதல் வனிது ஹசரங்க தசைப்பிடிப்பு உபாதையால் அவதிப்படுவதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. எனவே அவரையும் நாங்கள் கவனமாக பேண வேண்டும். அடுத்து வரப்போகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி முக்கோணத்தோடு இடம்பெறவிருக்கிறது. எனவே அவருக்கான சரியான சிகிச்சைகளை வழங்கி அவரை காப்பது அவசியம் என்ற காரணத்தால் அவருக்கு ஓய்வு வழங்க வேண்டும் என்று இலங்கை முகாம் தீர்மானித்திருந்தது. இப்போது சரித் அசலங்கவும் இல்லை. எனவே சரித் அசலங்க என்று ஆட முடியாது போனால் அவருக்கு பதிலாக குசல் மெண்டிஸ் தான் தலைமை தாங்குவார் என்று சொல்லி ஏற்கனவே இலங்கை முகாம் தீர்மானித்திருக்கிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இன்னும் ஒரு சில முன்னணி வீரர்களுக்கும் வைரஸ் காய்ச்சல் தொற்றியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிலே இலங்கையின் முன்னணி வேக பந்து வீச்சாளர்கள் இரண்டு பேர், துஷ்மந்த சமீர, அசித்த பெர்னாண்டோ ஆகியோரும் உள்ளடக்கம். எனவே நிச்சயமாக இலங்கை அணி இன்று பவன் ரத்நாயக்கவுக்கு அறிமுகத்தை வழங்கப் போகிறது என்று சொல்லி தெரிகிறது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இலங்கை குழாமில் உள்ள அத்தனை பேரும் போதுமா இந்த நாளில் காயமும் காய்ச்சலும் உபாதையும் அடைந்த வீரர்களுக்கு பதிலாக பிரதியீடு செய்வதற்கு என்பதுதான் பெரிய கேள்வி. எனவே இதுதான் இலங்கை அணிக்குள் என்ன நடக்கிறது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இதற்கிடையே இலங்கையில் இருந்து வெளியாகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகை கடந்த பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை இஸ்லாமாபாத்தில் குண்டு வெடிப்புக்கு பிறகு இலங்கை வீரர்கள் ஏழு முன்னணி வீரர்கள் உடனடியாக இலங்கைக்கு புறப்பட இருந்ததாக ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதிலே அணித்தலைவர் சரித் அசலங்க, வனிது ஹசரங்க ஆகியோரும் உள்ளடங்கியிருந்தார்கள். வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு புறப்படுகின்ற விமானத்திலே கொழும்புக்கு திரும்ப இருந்த இலங்கை வீரர்களின் பட்டியலும் அவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க, வனிது ஹசரங்க, அசித்த பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, ஜெஃப்ரி வெண்டசே மற்றும் மஹீஷ் தீக்ஷன் ஆகியோர் அடங்கியிருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இவர்கள் இலங்கைக்கு திரும்பி வருகின்ற பட்சத்தில் உடனடியாக அனுப்புவதற்கான ஒரு மாற்று குழுவை இலங்கை தேர்வாளர்கள் அவசர அவசரமாக அந்த இரவே தெரிவு செய்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதிலே தினேஷ் சந்திமால், நிரோஷன் டிக்வெல்ல, அதுபோல குசல் பெர்ரா இவர்களோடு இலங்கை ஏ அணியிலே இப்போது இடம் பிடித்திருக்கின்ற விஷேன ஹலம்பகே மற்றும் கருக்க சங்கேத் ஆகியோரது பெயர்களும் உள்ளடக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வியாஸ்காந்தின் பெயர் இதிலும் விடுபட்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் வியாஸ்காந்தின் பெயரும் ஏனைய வீரர்களில் சேர்க்கப்பட்டிருக்குமா? காரணம், வெண்டசே மற்றும் ஹசரங்க, தீக்ஷண மூன்று சுழல் பந்து வீச்சாளர்களும் வருவதன் காரணமாக சுழல் பந்து வீச்சாளர்கள் வனிது ஹசரங்க, ஜெஃப்ரி வெண்டசே மற்றும் மஹீஷ் தீக்ஷண மூன்று பேரும் திரும்பி வரும் பட்சத்திலே விஜயகாந்த் வியாஸ்காந்தின் பேரும் இதிலே சேர்க்கப்பட்டிருக்குமா என்பது குறித்து சண்டே டைம்ஸும் செய்தி வெளியிடவில்லை. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வட்டாரங்களிலிருந்தும் அறிந்து கொள்ள முடியவில்லை. விவரங்கள் வெளியாகும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இந்த தொடர் தொடர்ந்து இடம்பெற்றதன் காரணமாக அவர்கள் அங்கே தங்கியிருந்து ஆடியிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த வைரஸ் காய்ச்சல் காரணமாக எத்தனை வீரர்கள் நாடு திரும்ப போகின்றார்கள்? இல்லாவிட்டால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி முக்கோண தொடரில் ஆட முடியாது போகும். அவர்களுக்கு பதிலாக யாராவது பிரதியீடு செய்யப்படுவார்களா? அப்படி இருந்தால் அந்த பட்டியலில் வியாஸ்காந்தின் பெயர் இடம்பெறுமா? நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு இடம்பெறுகின்ற போட்டியில் எங்களுக்கு யார் யார் ஆடப்போகின்றார்கள் என்று சொல்லி தெரியும். அதுபோல யார் யாருக்கு காய்ச்சல் உபாதை குணமாகியது என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.